போட்டித் தேர்வுக்காக தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து மாணவ மாணவியர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து எங்களுடைய எஸ்ஆர்எம் யூடியூப் சேனலை பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு ஆடியோவுமே உங்களுக்கு வரும். நீங்கள் தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு எளிய வகையிலும் இருக்கும். ஆகையினால நண்பர்கள் அனைவரும் பார்த்துட்டு இந்த ஆடியோ முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸையும் தெரிவிங்க நண்பர்களே. வாங்க இன்றைக்கி நம்ம ஆடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சங்க இலக்கியத்திலிருந்து எட்டு தொகை நூல்களில் நற்றிணை மற்றும் குறுந்தொகை இந்த நூலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க ஆடியோக்குள்ளே போகலாம். சங்க இலக்கியங்கள் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா எட்டு தொகை மற்றும் பத்து பாட்டு. இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸில் கேட்ட கொஷின். அதாவது சங்க இலக்கியங்கள் என்று அழைக்கப்படும் நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா எட்டு தொகை மற்றும் பத்து பாட்டு நூல்கள். கேள்வி எண் இரண்டு பார்க்கலாம். சங்க இலக்கியத்திற்கு பின் தோன்றிய நூல்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். நல்லா பாருங்கள். சங்க இலக்கியத்திற்கு பின் தோன்றிய நூல்களை எவ்வாறு அழைப்பர்? விடை பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்று அழைப்பர். இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்த கொஷின் பார்க்கலாம். எட்டு தொகை நூல்களுள் அகம் சார்ந்த நூல்கள் எத்தனை? விடை பார்த்தீங்கன்னா ஐந்து. இதுவுமே டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின். எட்டு தொகை நூல்களுள் அகம் சார்ந்த நூல்கள் எத்தனை? விடை பார்த்தீங்கன்னா ஐந்து. அடுத்த கொஷின் பார்க்கலாம். எட்டு தொகை நூல்களுள் புறம் சார்ந்த நூல்கள் எத்தனை? விடை பார்த்தீங்கன்னா ரெண்டு. எட்டு தொகை நூல்களுள் புறம் சார்ந்த நூல்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு. அடுத்த கொஷின் பார்க்கலாம். எட்டு தொகை நூல்களுள் அகமும் புறமும் சார்ந்த நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா பரிபாடல். இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. எட்டு தொகை நூல்களுள் அகமும் புறமும் சார்ந்த நூல்கள் எது? விடை பார்த்தீங்கன்னா பரிபாடல். அடுத்த கொஷின் பார்க்கலாம். எட்டு தொகை நூல்களுள் காலத்தால் முந்தியது எது? விடை பார்த்தீங்கன்னா புறநானூறு. எட்டு தொகை நூல்களுள் காலத்தால் முந்தைய நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா புறநானூறு. எட்டு தொகை நூல்களுள் காலத்தால் பிந்திய நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா கலித்தொகை. எட்டு தொகை நூல்களுள் காலத்தால் பிந்திய நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா கலித்தொகை. அடுத்த கொஷின் பார்க்கலாம். அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா அகநானூறு. அகம், அகப்பாட்டு, நெடுந்தொகை என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா அகநானூறு. அடுத்த கொஷின் பார்க்கலாம். நற்றிணை எத்தனை பாடல்களை கொண்டது? விடை பார்த்தீங்கன்னா நானூறு பாடல்களை கொண்டது. நற்றிணை எத்தனை பாடல்களை கொண்டது? விடை பார்த்தீங்கன்னா நானூறு பாடல்களை கொண்டது. இந்த கொஷின் ப்ரீவியஸில் கேட்ட கொஷின். அடுத்த கொஷின் பார்க்கலாம்.
நற்றிணையை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை. விடை பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தைந்துலேருந்து நூற்றி எண்பத்தேழு புலவர்கள் பாடியிருக்கிறாங்க. நற்றிணையை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை நூற்றி எழுபத்தி ஐந்திலிருந்து நூற்றி எண்பத்தேழு புலவர்கள் பாடினார்கள். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நற்றிணை பாடல்களின் அடி வரையறை. விடை பார்த்தீங்கன்னா ஒன்பது அடி சிற்றெல்லையும் பனிரெண்டு அடி பேரெல்லையும் கொண்டது. இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நல்லா பாருங்கள். நற்றிணை பாடல்களின் அடி வரையறை ஒன்பது அடி சிற்றெல்லையும் பனிரெண்டு அடி பேரெல்லையும் கொண்டது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நற்றிணையை தொகுத்தவர் யார்? விடை வந்து பெயர் தெரியவில்லை. நற்றிணையை தொகுத்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பெயர் தெரியவில்லை. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? இந்த கொஸ்டின் ப்ரீவியஸில் கேட்ட கொஸ்டின். பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. அதாவது நற்றிணையை தொகுப்பித்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. இந்த கொஷினும் ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்த கொஷின் பார்க்கலாம். நற்றிணையில் கடவுள் வாழ்த்தை பாடியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். இந்த கொஷினும் டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்ட கொஷின். நற்றிணையை கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். நற்றிணை எந்த நூல்களுள் ஒன்று? விடை பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. நற்றிணை எந்த நூல்களுள் ஒன்று? விடை பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. அடுத்த கொஷின் பார்க்கலாம். நற்றிணையில் உள்ள கடவுள் வாழ்த்து பாடல் யாரை பற்றியது? விடை பார்த்தீங்கன்னா திருமால். இந்த கொஷினும் கேட்டிருக்காங்க. நற்றிணையில் உள்ள கடவுள் வாழ்த்து பாடல் யாரை பற்றி பாடப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா திருமால். அடுத்த கொஷின் பார்ப்போம். நல் என்ற சிறப்பு பெயரால் அடைமொழி பெற்ற நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா நற்றிணை. நல் என்ற சிறப்பு பெயரால் அடைமொழி பெற்ற நூல் எது? விடை நற்றிணை. அடுத்த கொஷின் பார்க்கலாம். நற்றிணைக்கு முதலில் உரை எழுதியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பின்னத்தூர் நாராயணசாமி. நற்றிணையிற்கு முதலில் உரை எழுதியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பின்னத்தூர் நாராயணசாமி. அடுத்த கொஷின் பார்க்கலாம். குறுந்தொகையில் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். குறுந்தொகையில் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். அடுத்த கொஷின் பார்க்கலாம்.
குறுந்தொகையில் கடவுள் வாழ்த்து பாடல்களோடு சேர்த்து மொத்தம் எத்தனை பாடல்களை உள்ளடக்கியது? விடை பார்த்தீங்கன்னா நானூற்றி ஒரு பாடல்கள். இது ப்ரீவியஸில் கேட்ட கொஷின். குறுந்தொகையில் கடவுள் வாழ்த்து பாடலை சேர்த்து மொத்தம் எத்தனை பாடல்களை உள்ளடக்கியது? விடை பார்த்தீங்கன்னா நானூற்றி ஓரு பாடல்கள். அடுத்த கொஷின் பார்க்கலாம். குறுந்தொகையை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை? விடை இரநூத்தி மூன்று. குறுந்தொகை பா பாடிய புலவர்களின் எண்ணிக்கை? விடை இரநூத்தி மூன்று. அடுத்த கொஷின் பார்க்கலாம். குறுந்தொகை பாடல்களின் அடிவரையறை என்ன? விடை பார்த்தீங்கன்னா நான்கடி முதல் எட்டடி வரை கொண்டது. நல்லா பாருங்கள், இந்த கொஷினும் கேட்டிருக்காங்க. குறுந்தொகையில் பாடல்களின் அடிவரையறை என்ன? விடை பார்த்தீங்கன்னா நாலு அடியிலிருந்து எட்டு அடி வரை கொண்டது. அடுத்த கொஷின் பார்க்கலாம். எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா நற்றிணை. எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக அமையப்பெற்ற நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா நற்றிணை. இந்த கொஷினும் டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்ட கொஷின். ஸோ அடுத்த கொஷின் பார்க்கலாம். நிலத்தினும் பெரிது உயர்ந்தன்று என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. இந்த கொஷினும் கேட்டிருக்காங்க. நிலத்தினும் பெரிது உயர்ந்தன்று என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. அடுத்த கொஷின் பார்க்கலாம். குறுந்தொகையை தொகுத்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பூரிக்கோ. இந்த கொஷினும் கேட்டிருக்காங்க. அடிக்கடி இந்த கொஷின் தான் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின். நல்லா பாருங்கள். குறுந்தொகையை தொகுத்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பூரிக்கோ. அடுத்த கொஷின் பார்ப்போம். குறுந்தொகையை தொகுப்பித்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பெயர் தெரியவில்லை. குறுந்தொகையை தொகுப்பித்தவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பெயர் தெரியவில்லை. அடுத்த கொஷின் பார்க்கலாம். குறுந்தொகையில் உள்ள கடவுள் வாழ்த்தை பாடியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். இந்த கொஷினும் டிஎன்பிஎஸ்சியில் கேட்ட கொஷின். குறுந்தொகையில் உள்ள கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். அடுத்த கொஷின் பார்ப்போம். குறுந்தொகையை சௌரி பெருமான் அரங்கனார் பதிப்பித்த ஆண்டு எது? விடை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. குறுந்தொகையை சௌரி பெருமான் அரங்கனார் எந்த ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டார்? விடை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. அடுத்த கொஷின் பார்க்கலாம்.
குறுந்தொகையை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா சிவை தாமோதரம் பிள்ளை. குறுந்தொகையை முதன் முதலில் பதிப்பித்து வெளியிட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா சிவை தாமோதரம் பிள்ளை. இந்த கொஷினும் டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்ட கொஷின். அடுத்த கொஷின் பார்க்கலாம். பண்டமாற்று முறை பற்றி குறிப்பிடும் நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. பண்டமாற்று முறை பற்றி கூறும் நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. அடுத்த வினா பார்க்கலாம். முந்தை இருந்த நாட்டோர் கொடுப்பின் நஞ்சும் முன்பர் நனி நாகரிகர். தமிழர் நாகரிகத்தின் பண்பாட்டை கருதும் இலக்கியம் எது? விடை பார்த்தீங்கன்னா நற்றிணை. இந்த கொஷினும் டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின். நல்லா பாருங்கள். முந்தை இருந்த நாட்டோர் கொடுப்பின் நஞ்சும் முன்பர் நனி நாகரிகர். தமிழர் நாகரிக பண்பாட்டை சுட்டும் இலக்கியமாக கருதப்படும் நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா நற்றிணை. அடுத்த கொஷின் பார்ப்போம். இந்த கொஷினும் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின். நல்லா பாருங்கள். செம்பூல பெயர் நீரார் போல ஒழுகுதல் இம்மூன்றும் ஊராண்மை என்னும் செருக்கு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. செம்பூல பெயர் நீரார் போல ஒழுகுதல் இம்மூன்றும் ஊராண்மை என்னும் செருக்கு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. அடுத்த கொஷின் பார்க்கலாம். நற்றிணை எந்த பாவால் இயற்றப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா அகவற்பா என்று அழைக்கப்படக்கூடிய ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. இந்த கொஷினும் ப்ரீவியஸில் கேட்ட கொஷின். நற்றிணை எந்த பாவால் இயற்றப்பட்டது? விடை வந்து அகவற்பா என்று அழைக்கப்படக்கூடிய ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது. அடுத்த கொஷின் பார்க்கலாம். வினையே ஆடவருக்கு உயிர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. இந்த கொஷினும் அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டடாக கேட்ட கொஷின். ஸோ வினையே ஆடவருக்கு உயிர் என்று பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா விடை பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. அடுத்த வினா பார்க்கலாம். கொங்குத்தேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. இதுவுமே டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. கொங்குத்தேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. குறுந்தொகை எந்த நூல்களுள் ஒன்று? விடை பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்களுள் ஒன்று.
நன்றி நண்பர்களே. தொடர்ந்து நம்முடைய எஸ்ஆர்எம் யூடியூப் சேனலை பாருங்கள். மறக்காமல் பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸையும் தெரிவிங்க. நாங்கள் கொடுத்த ஒவ்வொரு வினாவுமே ப்ரீவியஸ் இயர் மற்றும் புத்தகத்தில் இருந்தும் மற்றும் அதர் புத்தகத்திலிருந்தும் எடுத்து உங்களுக்காக கொடுத்துருக்குறோம். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸையும் மறக்காமல் தெரிவிங்கள். நன்றி.